18 வயசு யாருக்கெல்லாம் கம்ப்ளீட் ஆயிருக்கோ அவங்கெல்லாம் வந்து நியூ ஓட்டர் ஐடி எடுத்துக்கலாம். Photo, phone number, Aadhaar card இருந்தாலே போதும், இன்ஸ்டண்ட்டாக அப்ளை பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பாஸ்போர்ட். பாஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட ஆதார், பேன் இருந்தாலே போதும், நம்ம நியூ பாஸ்போர்ட் எடுத்துக்கலாம். அண்ட் ரினியூவலும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆர்சி புக் வந்து பார்த்திங்கன்னா வண்டி நம்பர் மட்டும்தான் எனக்கு தெரியும், எனக்கு வந்து ஆர்சி புக் வந்து எடுக்கணும் அப்படின்னா உங்கள் வண்டி நம்பர் வச்சு மட்டும் ஆர்சி புக் கரெக்டாக எடுத்து கொடுத்துருவோம். டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் தெரியும் எனக்கு, டிரைவிங் லைசன்ஸ் ஃபோட்டோ இல்லை ஜெராக்ஸ் வச்சுட்ருக்கேன், எனக்கு கார்டாக வேணும் இல்லை பிடிஎஃபாக வேணும்னாலும் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு மட்டும் இல்லை, அதர் ஸ்டேட்ஸு எல்லாமே எல்லாருக்குமே பண்ணி கொடுத்துருக்கோம். எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட்ஸும் நம்ம அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட் தக்கல் அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணிங்கன்னா சேம் ஒரு ஆஃப் அன் ஹவரில் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் டிசம்பர் 31க்குள்ளே உங்களுக்கு ஆதாரும் பேனும் லிங்க் பண்ணணும். ஸோ அதனால் வந்து உங்கள் ஆதார் கார்டும் பேன் கார்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எதாவது மிஸ் மேட்ச் இல்லை அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நம்மளால் லிங்க் பண்ண முடியும். ரேஷன் கார்டு வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, தொலைஞ்சு போயிருக்கும், இல்லை கார்டில் எதாவது நேம் ஆட் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு நியூ கார்டு வேணும்னாலும் நம்ம டிசைன் பண்ணி கார்டு டிசைன் பண்ணி ஒரிஜினல் கார்டே உங்களுக்கு கொரியர் போட்டுட்ருக்கோம். சில பேர் வந்து ஓட்டர் ஐடி வந்து காப்பி எடுக்கணும், ஓட்டர் ஐடி நம்பர் மட்டும்தான் இருக்கும், இன்ஸ்டண்ட்டாக எனக்கு பண்ணணும், எனக்கு ஆதாரில் மிஸ் மேட்ச் இருக்குது, என்னால் வந்து லிங்க் பண்ண முடியல ஓட்டர் ஐடியில் ஃபோன் நம்பர்னு, அதுவும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் எல்லாமே பழசாக வச்சுருப்பாங்க, ஃபோட்டோ இல்லாமல் QR கோடு இல்லாமல். நம்ம வந்து அதை லேட்டஸ்ட்டாக அப்டேட் பண்ணியும் கொடுத்துட்ருக்கோம். நியூ ரேஷன் கார்டு அப்ளை பண்ணணும், கார்டில் நேம்ஸ் ஆட் பண்ணணும், அப்போ வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும் ரேஷன் கார்டில், கார்டு ரீப்ரிண்ட், இந்த மாதிரி எல்லா சர்வீஸும் நம்ம வீட்டில் இருந்தே நீங்கள் பண்ணிக்கலாம், எங்கேயுமே அலைய வேண்டாம். நெக்ஸ்ட்டு எம்எஸ்எம்இ. எம்எஸ்எம்இ பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் சென்ட்ரலைஸ்டான சென்ட்ரல் கவர்மெண்ட்டில், அதுவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு எல்எல்ஆர், 18 வயசு முடிஞ்சவங்க நிறைய ஃபைன் பே பண்ணுறீங்க, ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுடைய ஆதார் கார்டு லிங்க் நம்பர் கொடுத்தீங்கனாலும் எல்எல்ஆர் எடுத்துக்கலாம். Thank you. DD esevai.